வணக்கம், நான் doctor Venkatraman, senior consultant neurologist. உங்கள் Doctor Advice channel மூலமாக உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். நிறைய பேர் வந்து வலிப்பு அப்படின்றத பற்றி கேள்விப்பட்டிருப்போம். இந்த வலிப்புல ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வலிப்பு வரப்போகிறதுன்னு ஒரு அறிகுறி ஆல்ரெடி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எப்படி தெரியும் இந்த அறிகுறி? அந்த வலிப்பு வர்றதுக்கு முன்னாடி வயிறுல ஒரு விதமான ஒரு பிசைகிற உணர்வு ஏற்படும். ஒரு சிலருக்கு ஒரு புரியாத ஒரு பயம் ஏற்படும். உடம்புல வந்து சிலிர்த்து போற மாதிரி கொஞ்ச நேரம் இருக்கும். கொஞ்ச நேரத்துக்கு வந்து தலை சுத்தல் போல ஒரு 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 பேலன்ஸ் இல்லாத ஒரு உணர்வு ஏற்படும். தன்னை சுத்தி நடக்கிற விஷயங்கள் எல்லாம் ஏற்கனவே ஏதோ நடந்த மாதிரியும் இது அவங்களுக்கு புதுசா நடக்காத மாதிரியோ அந்த மாதிரி ஒரு உணர்வுகள் ஏற்படும். இல்லை ஏற்கனவே நடந்த விஷயம் அவங்களுக்கு புதுசா இருக்கிற மாதிரியும் ஒரு ஏற்படும். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் ஒரு முப்பதுல இருந்து முப்பது செகண்ட்ல இருந்து ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி வலிப்பு, பெரிய வலிப்பு, பெரிய வலிப்புன்னு நாம சொல்றது வந்து கை கால் வெட்டிக்கிட்டு இழுத்துக்கிட்டு ஸ்டிஃப் ஆகிக்கிட்டு வர்ற நேரத்துக்கு முன்னாடி ஒரு சிலருக்கு ஒரு எச்சரிக்கையா வந்துட்டு போகும். இந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணணும்? ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நமக்கு அடுத்து பெரிய வலிப்பு வரப்போகுதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா சுத்தி பாருங்க. உங்களுக்கு ஆபத்து விளைவிக்கிற மாதிரி எந்த ஒரு விஷயம் இருந்தாலும், நீங்க வந்து கிச்சன்ல வந்து ஒரு கேஸ் ஸ்டவ் பக்கத்துல இருக்கீங்கன்னா, இல்லை ஒரு கத்தி வச்சுட்டு ஒரு ஒரு காய்கறி வெட்டிட்டு இருக்கீங்கன்னா, இந்த மாதிரி விஷயம் இருந்தால் அதெல்லாம் தள்ளி வச்சுட்டு நீங்க அங்க நின்றுட்டு இருக்கீங்க, கீழே வந்து ஒரு ரஃப் த தரை இருக்கு, அங்க உழுந்தா அடிபடும்ன்ற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நவுந்து போய் உங்களால முடிஞ்சா இல்லை அங்கேவே கூட நேரம் படுத்துருங்க. இதுதான் இருக்கிறதுல ஈஸியஸ்ட் வே ஆஃப் இந்த இடத்துல உங்களால செய்யக்கூடிய ஒரு விஷயம். உங்களால அந்த பெருவலிப்பை வந்து மருந்து இல்லாம நிச்சயம் குணப்படுத்த ஒரு தடுக்க முடியாது. ஒரு சிலருக்கு ஒரு ஒரு விதமான மருந்து இருக்கு. அதை வந்து நாங்க வந்து இன்ட்ரா நேசல் ஸ்ப்ரேன்னு சொல்லுவோம். மூக்கு வழியா அந்த மருந்தை நமக்கு வந்து ஆஸ்மா மாதிரியோ இல்லை மூக்கு ஒழுகிறதுக்காக ஒரு மருந்து கொடுத்துருப்பாங்கல்ல, அது போல இன்ட்ரா நேசல் ஸ்ப்ரேன்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு மருந்தை மூக்கு வழியா செலுத்த முடியும். அது உங்களுடைய நரம்பு டாக்டர் கிட்ட நீங்க கேட்டு வாங்கிக்கலாம். உங்களுக்கு இது போல வலிப்பை உணர்ற தன்மை இருந்தா, ஸோ அந்த ஸ்ப்ரே உங்ககிட்ட உடனே கையில கடை இருக்கு அப்படின்னா எடுத்து அதை உடனே உங்க மூக்குல வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டீங்கன்னா அது சில நேரங்கள்ல உங்க வலிப்பை தடுக்கும். இது ஏன் வந்து இன்ட்ராநேசல் ஸ்ப்ரே அப்படின்னா, நம்ம மாத்திரைய வாய் வழியா போட்டு அது குடல்ல போய் கரைஞ்சி மூளைக்கு போற நேரத்துக்குள்ள பெருவலிப்பு வந்துடும். ஆனால் இந்த இன்ட்ராநேசல் ஸ்ப்ரே வந்து மூக்குக்குள்ள இருக்கிற அந்த மெல்லிய மியூக்கஸ் போன்ற விஷயங்களை தாண்டி ஈஸியா ரத்தத்து வழியா போய் மூளை அடைஞ்சிரும். இந்த மாதிரி தான் நம்மளால பெருவலிப்பை தடுக்க முடியும். ஏன் பெருவலிப்பை தடுக்கணும்? ஏன்னா ஒரு ஒரு தடவை பெருவலிப்பு வரும்போதும் உடம்புல இருக்கிற தசைகள் முறுக்கி உடஞ்சி அது வந்து கிட்னியை பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு உங்க வலிப்பை ஏற்கனவே புரிஞ்சு கொள்ளக்கூடிய, வரப்போகுதுன்னு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு சிம்டம் இருந்தா உடனடியாக உங்க நரம்பு டாக்டர்கிட்ட கேட்டு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்றத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்தாப்புல உங்களுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கோங்க. நன்றி.